ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் எப்பவுமே ஸ்கூலுக்கு லேட்டாக தான் வருவான். அதனால அந்த சார் கிட்ட எப்பவும் திட்டு வாங்குவான்.
குழந்தைகளா, போர்டில் எழுதுன எல்லாத்தையும் நோட்டில் எழுதிட்டீங்களா? எழுதிட்டீங்கன்னா டேபிள் மேலே எடுத்து வைங்க, நான் ஒவ்வொருத்தருக்கா வந்து செக் பண்ணுவேன். அதோட இன்னைக்கு அதையும் படிச்சுட்டு வந்துடணும், புரியுதா? இன்னைக்கு பீரியடு முடிய போகுது. பீரியட் வேற முடிய போகுது, டக்குன்னு நோட் புக் எடுத்து வைங்க, நான் சைன் பண்ணிட்டு போயிடுறேன் என்ன
அப்படின்னு அந்த சாரு ஒவ்வொருத்தருக்கா கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
எல்லாருமே நல்லா எழுதிருக்கீங்களே, வெரி குட். வசந்த், நீ இப்படி எழுதக்கூடாது, புரியுதா? இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எழுதணும், அப்பதான் பார்க்க நீட்டாக அழகா இருக்கும், புரியுதா? ஹேண்ட் ரைட்டிங்கு இன்னும் நல்லா எழுதணும்ப்பா, சரியா? சார் சார் நான் வந்துட்டேன். உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தானா? கிளாஸுக்கு எப்போ பார்த்தாலும் லேட்டாக தான் வர்ற. ஒரு பீரியடே முடிய போகுது, இப்போ வந்து உக்காந்து நீ என்னத்தை படிச்சு என்னத்தை கிழிப்ப? இன்னைக்கு ஏன் லேட்டாக வந்த? முத காரணத்தை சொல்லு, அப்பதான் உள்ளே விடுவேன். சார் அது வந்து காலையில் கிளம்புறதுக்கு லேட் ஆயிருச்சு சார், அதான். தூங்கி எந்திரிச்சு குளிச்சு வர்றதுக்கு இவ்வளவு லேட்டு, நீ அங்கேயே முழங்கால் போடு, வரக்கூடாது
அப்படின்னு அங்கேயே அவனை முழங்கால் போட சொன்னாரு. அவனும் அவரோட பீரியட் முடியிற வரைக்கும் முழங்கால் போட்டுட்டே இருந்தான். அவனுக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. பீரியட் முடிஞ்சதுமே அவனை குச்சியை வச்சு அடிச்சாரு.
இனிமேல் லேட்டாக வருவியா? சீக்கிரம் வரலைனா இனிமேல் இப்படிதான் அடிப்பேன். சார் இனிமேல் நான் சரியாக வந்துடுறேன் சார், மன்னிச்சிருங்க சார்
அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ள பேக்கை வச்சுட்டு கிளம்புனான். ஆனால் அவன் சொன்ன மாதிரி அடுத்த நாளும் லேட்டாக தான் வந்தான்.
இன்னைக்கு என்ன காரணம் சொல்ல போற? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டுட்டு வந்துருவ. சார் வீட்டில் கரண்ட் இல்லை சார், அதான் சார் கிளம்புறதுக்கு லேட் ஆயிருச்சு, மன்னிச்சிருங்க சார். நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரம் வர பார்க்குறேன் சார். இந்த ஒரு தடவை என்னை அலோவ் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார். நீ ஹோம்ஒர்க்கும் முடிச்சுட்டு வர்றதில்ல, கிளாஸுக்கும் லேட்டாக வர்ற, உன்னை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலை. உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வானாலும் கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிற. இரு உன்னை வச்சுக்கிறேன், இங்கேயே நீ முழங்கால் போடு, பீரியட் முடிகிற வரைக்கும் முழங்கால் போடு, அப்போ தான் நீ எல்லாம் அடங்குவ.
அவனும் அந்த பீரியட் முடிகிற வரைக்கும் முழங்கால் போட்டிருந்தான். எல்லா ஸ்டூடெண்ட் முன்னாடி போடுறதுக்கு அவனுக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்தது. பீரியட் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போனதுமே அவனை திரும்பவும் அடிச்சாரு.
இங்கே பாரு, நாளைக்கு நீ வரல நான் வீடு தேடி வந்துடுவேன் பார்த்துக்க, கிளம்பு.
அவன் கிளம்பிட்டான்.
இந்த பையன் ஏன் தினமும் ஸ்கூலுக்கு லேட்டாக வரான்? பெசாட்டி இவனை ஃபாலோ பண்ணிட்டு போய் இவன் வீட்டில் என்னதான் பண்ணுறான்னு பார்த்துடணும் ஒரு தடவையாச்சும்.
அவரும் ஃபாலோ பண்ணிட்டே அவன் வீட்டுக்கு போனாரு. வீட்டில் என்னதான் பண்றான்னு பார்க்கணும்னு நினைச்சாரு. ஒரு வழியா வீட்டுக்கும் வந்துட்டாரு.
அம்மா நான் வந்துட்டேம்மா, வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சா? மன்னிச்சிருங்க, நீங்கள் இன்னும் சாப்பிடாம கூட இருப்பீங்க. இருங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு செஞ்சு கொண்டு வரேன் என்ன, அதுக்கப்புறம் நான் உங்களை குளிக்க வைக்கிறேன், சரியாம்மா?
கண்ணு, ஸ்கூலில் திட்டினாங்களாப்பா உன்னை? எப்பவும் போல உன்னை திட்டியிருப்பாங்களே. அம்மானால நீ தான்ப்பா திட்டு வாங்குற. எனக்கு மனசு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. எல்லா குழந்தைகளையும் காலையில் அம்மா தயார் பண்ணி அனுப்புவாங்க. நீ இங்கே எல்லா வேலையும் செஞ்சுட்டு எனக்கு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புற.
பரவாயில்லம்மா, எனக்கு நீங்கள் தான் மொதல் சத்தே. உங்களுக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் நான் ஸ்கூலுக்கே போவேம்மா. உங்கள் மனசில் இப்படி ஒரு எண்ணம் வரவே கூடாது. எப்பவும் உங்களை பார்த்துக்கிறது தான் என்னோட முக்கியமான வேலையே. சார் அடித்தா என்ன, திட்டினா என்னம்மா, நான் எப்படியாவது படிச்சிருவேம்மா கண்டிப்பாக. நீங்கள் எனக்கு நிம்மதியாக இருக்கணும், அதான் போதும்.
சரி கண்ணு, போய் நீ ஹோம்ஒர்க் இருந்தால் பண்ணு. அதுக்கப்புறம் கூட அம்மா வந்து பாருப்பா, போப்பா.
அம்மா அதெல்லாம் முடியாது, நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க. உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் படிக்க போவேன்.
இதை பார்த்துட்டு இருந்த சாரு மெய் சிலிர்த்து போயிட்டாரு. அடுத்த நாள் அவன் ஸ்கூலுக்கு லேட்டாக வந்தான். அவனே முழங்கால் போட்டுட்டான். அதை பார்த்துட்டு அந்த சார் பக்கத்தில் வந்தாரு.
கண்ணா, உன்னை நான் முழங்கால் போடவே சொல்லலையே, எதுக்கு நீயா போட்டிருக்கப்பா? இல்லை சார், இன்றைக்கும் என்னை திட்ட தான் போகிறீங்க. நான் இன்றைக்கும் லேட்டாக தான் வந்திருக்கேன். அதனால எப்படியும் என்னை இங்கே முழங்கால் தான் போட சொல்ல போகிறீங்க. அதுதான் நானே அட்வான்ஸாக போட்டுட்டேன் சார். பீரியட் முடிஞ்சதுமே கை நீட்டுறேன், என்னை குச்சியில் அடிச்சுக்கோங்க சார். கண்ணா எந்திரிப்பா, உன்னை நான் இனிமேல் அடிக்கவே மாட்டேன். முத இங்கே எந்திரி. ஆனால் சார், என்னை எப்பவும் திட்டிகிட்டே இருப்பீங்களே, இன்னைக்கு கண்ணாலாம் செல்லமாக எனக்கு கூப்பிட்றீங்களே, என்ன சார்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே உன்னை மாதிரி பையனை நான் செல்லமாக தான் அரவணைப்பேன். இந்த காலத்து பசங்களாம் அம்மாவை கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அம்மா பேச்சை கேட்குறதே இல்லை. ஆனால் எனக்கு இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனான் இருக்கு. காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மாவையும் சாப்பிட வச்சு குளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் நீ ஸ்கூலுக்கு வரேன்னு நான் பார்த்துட்டேன் நேற்று. நீ ரொம்ப உயர்ந்தவன்.
அதுலேருந்து அந்த சார் அவனை திட்டவே இல்லை.